ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு ஒரு சத்தான ஒரு மாவு உருண்டை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில், கனமான பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப்பு பாசிப்பருப்பை இந்த மாதிரி போட்டு வறுத்துக்கோங்க. நல்லா வாசனை வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணும். அதே கப்பில் பச்சரிசி ஒரு கப் எடுத்து அதையும் இது மாதிரி வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. அது நல்லா பொரிஞ்சு வெள்ளையாக இருக்கிற மாதிரியே இருக்கும். ஆனால் பொரிஞ்சு வந்திருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. கொஞ்சம் செவந்தால் கூட வாசனை நல்லாயிருக்கும். நான் இப்போ வந்து ஒரு 3 கப்பு பாசிப்பருப்பும் 3 கப்பு அரிசியும் இந்த மாதிரி வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கிறேன். இதுக்கு கருப்பட்டி பாகு காய்ச்ச போகிறோம். கருப்பட்டியை முதல்ல நல்லா சுடு தண்ணியில் கொதிக்க வச்சு அதை இந்த மாதிரி வடிகட்டிக்கோங்க. வடிகட்டிக்கிட்டு திரும்ப அதை அடுப்பில் வச்சு பாகு பதமாக நல்லா காய்ச்சணும். இது காய்ச்சிக்கிட்டே இருக்கும்போது நம்ம இந்த மாவு நல்லா வறுத்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. மிக்சியில் எவ்வளோ தூரம் பவுடர் பண்ண முடியுமோ அந்த அளவு பவுடர் பண்ணிவிட்டு பொட்டுக்கடலை நல்லா ஒரு 2 கையளவு அதில் போட்டுக்கலாம். இந்த மாதிரி போட்டு அதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டதுக்கப்புறமா ஏலக்காய் நீங்கள் போட்டு நீங்கள் அரைச்சிக்கிட்டாலும் மாவு அரைக்கும் போதே போட்டுக்கிட்டாலும் இன்னும் கொஞ்சம் கூட அது வாசனையாக இருக்கும். இப்போ இந்த கருப்பட்டி பாகு எந்த அளவு பக்குவம் வரணும்னு பார்க்கலாம். ஒரு ட்ராப் எடுத்து நீங்கள் இந்த தண்ணியில் போட்டிங்க அப்படின்னு சொன்னாக்கா அது கரையாமல் நிற்கணும். அந்த மாதிரி ஸ்டேஜ். இப்போ நீங்கள் அதை கையில் எடுத்தீங்கன்னா கூட கரையாது, அப்படியே நிற்கும். அந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் நெய்யை இந்த மாதிரி மெல்ட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாவை எடுத்துக்கிட்டு அதில் இந்த கருப்பட்டி பாகை ஒரு ஓரமாக ஒரு 2 கரண்டி அளவுக்கு ஊற்றி கொஞ்சமாக நெய் அந்த டீஸ்பூனில் கொஞ்சமாக நெய் எடுத்து அதையும் போட்டு கொஞ்சம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா சுடும். அதனால் கொஞ்சம் வெது வெதுன்னு சூடு வர அளவுக்கு ஒரு கரண்டியை வச்சு கலந்துக்கோங்க. கலந்துக்கிட்டு அதுக்கப்புறமா கையில் அந்த பொறுக்கிற சூடு வந்த உடனே நீங்கள் கையில் அதை உருண்டையாக பிடிச்சிக்கலாம். ரொம்ப அதிகமாக பாகு விட்டிங்கன்னா ரொம்ப இறுகிரும். அதனால் ஓரளவு நமக்கு கையில் பிடிக்கிற பதம் வர்ற அளவுக்கு நீங்கள் போட்டால் போதும். கொஞ்சமாக நெய்யையும் விட்டுட்டு இந்த மாதிரி உருண்டையாக பிடிச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி மீதி பாகையும் நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அதில் ஊற்றி கொஞ்சம் நெய்யையும் நீங்கள் கையில் தொட்டுக்கலாம். இல்லாட்டி ஸ்பூனில் எடுத்து இந்த மாதிரி ஊற்றி அதை உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா பாசிப்பருப்பு, பொட்டுக்கடலை, இந்த அரிசி எல்லாம் சேரும்போது குழந்தைங்களுக்கு அல்லது பெரியவங்களுக்கு கூட இது ஒரு சத்தான ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். பொரி விலங்கான்னு சொல்லி அரிசி மட்டும் வறுத்து முன்னாடியெல்லாம் செய்வாங்க. அதை கொஞ்சம் கூட சத்தாக கொடுக்கலான்னு பாசி பருப்பையும் வறுத்து போட்டிருக்கிறேன். பாசி பயறு நீங்கள் கலந்து போட்டிங்கன்னா அது இன்னுமே வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.